வன்னியர் சங்கம் நடத்தும் சோழமண்டல சமுதாய நல்லிணக்க மாநாட்டுக்கான ஆயத்தப் பணிகள் குறித்து தஞ்சையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு தஞ்சை மாவட்ட செயலாளர் ம க ஸ்டாலின் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி கலந்து கொண்டார். அனைத்து சமுதாய மக்களிடமும் நல்லிணக்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி கும்பகோணத்தில் சமய சமூக நல்லிணக்க மாநாடு நடத்தப்படுவதாக அவர் கூறினார்.
பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்று கும்பகோணத்தில் வன்னியர் சங்கத்தின் சார்பில் சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டின் நோக்கம் என்னவென்றால், எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு தேவையானவற்றை பெறுவதற்கு, அரசாங்கத்தின் மூலமாக பெறுவதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கம்.